இதில் எனக்கு 3 பேர் மேலே எனக்கு கோவம் இருக்குது ப்ரோ. ஒன்று, நம்ம மேலே எனக்கு கோவம் இருக்குது, ஊடகத்துறை சார்ந்தவங்க மேலே கோவம் இருக்குது. எந்த செய்திக்கு முதன்மையான முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒன்று இருக்குது. விஷால் அவர்களுக்கு கல்யாணங்கிறது இப்போ சமூக பிரச்சனையாது. இப்போ அதை பூதாகரமாக பேசக்கூடிய எந்த செய்தி நிறுவனங்களும் இந்த விஷயத்தை ஏன் வெளியே கொண்டு வர மாட்டோம்?
திசை திருப்பல் தானே.
அவருடைய மேஜர் ஒர்க்கே என்ன அப்படின்னா, பல திருமணங்களை செஞ்சு பெண்களை கூப்பிட்டுட்டு போய் சப்ளை பண்ணக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறதா அந்த பெண்மணியை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 பிரஸ் மீட் சொல்லிட்டு 3 பிரஸ் மீட்லேயும் அவங்க வந்து இதான் மென்ஷன் பண்ணுறாங்க. சம்மந்தமே இல்லாமல் அரசியல்வாதிகளோட கூட்டு போயிட்டு லிங்க் பண்ணி இவங்க என்னுடைய மனைவின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறது, அது அந்த பெண்மணியை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. பிரச்சனை பெருசாகும் போது அடிக்கிறது கடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு சைக்கோத்தனமான வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஏப்ரல் 5ஆம் தேதி அந்த பொண்ணு சூசைடு அட்டம் பண்ணியிருக்கிறாங்க.
அந்த பொண்ணு தனக்கு மட்டும் பாதிப்புன்னு சொல்லலை, இன்னும் ஒரு 15க்கும் மேற்பட்ட ஒரு 20 பேர்கிட்ட பாதிப்பு இருக்கு.
ஆமாம் ஆமாம், 20 பேர் அந்த பொண்ணு சொல்கிறாங்க, 20 பேர் சொல்கிறாங்க. ஆமாம்,
இப்போ அதில் கூட ரீசெண்டாக இன்னொரு பொண்ணு ஏதோ வந்து புகார் கொடுத்துருக்கிறதாகலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது டீட்டெயில்ஸ் இன்னும் வெளில வரல.
இன்னும் அது பற்றிய தகவல் எதுவுமே இன்னும் வெளியே வரல. அந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கிற அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும்போது டிஎஸ்பி ஜாஃபர் சாதிக் வராரு. ஜாஃபர் சாதிக் வந்துட்டு 5:30 மணிக்கு கரெக்டாக வராரு. வந்துட்டு இங்க என்ன கேட்டுருக்காங்க, 20 பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தா சொல்றீங்களா, அந்த 20 பெண்கள் லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த லிஸ்ட் நான் கொடுக்குறது, நீ எதுக்கு போலீஸா இருக்க? அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் கூட இந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்துச்சு. அதுக்கு ஒரு 1008 காரணம் சொன்னாங்க, தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க. பொள்ளாச்சியை கேட்கும்போது அவங்க இப்போ வந்து கேள்வி கேட்டாங்க, பார்த்தீங்களா அதிமுக ஆட்சியில் காவல்துறை யாரோட கண்ட்ரோலில் இருக்குது, முதல்வரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, அப்போ முதல்வர் தான் தப்பு செஞ்சாருன்ற மாதிரி கேட்டாங்க. இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் திருப்பி நம்ம கேட்கும்போது எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியே வந்துச்சு, இது முதல்வர் தான் பொறுப்பேற்கணும்னா அது போலீஸ் மேலே கூட தப்பு கிடையாது, அது தொழில்நுட்ப கோளாறுன்ற மாதிரி சமாளிச்சாங்க. இந்த வழக்கில் என்ன செய்ய போறாங்க?
ஃபோட்டோஸ்லாம் லீக் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி நான் போலீஸ் கிட்ட கொடுத்த ப்ரூஃப் எப்படி ஒரு DMK ஐடி விங்கை சேர்ந்த நிர்வாகியோட அக்கௌண்ட்டில் அது எப்படி பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க.
ஆமா, மனோஜா சம்திங் ஏதோ ஒரு பேர் ஒன்று சொல்லி அந்த பேர் அந்த IT wing DMK ID விங்கில் இருக்கிறாரு, அவர்கிட்ட இது எப்படி போச்சுன்னே தெரியல, என் போட்டோலாம் ஓப்பனாக அவர் வந்து போடுறாரு. இந்த பெண்ணுடைய சகோதரரும் தாயும் வந்து தான் இந்த பெண்ணை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததிலும் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நான் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லி இந்த கையில் வந்து உதயநிதி டேட்டுவும் இந்த கையில் வந்து அன்பில் மகேஷ் அவரோட டேட்டுவும் போட்டு இவ்வளோ பெரிய ஆள் நான், அவங்களுக்கு பிஏ இவங்களுக்கு பிஏங்கிற மாதிரி தன்னுடைய அரசியல் பலத்தெல்லாம் காமிச்சு ஒரு சில பேரெல்லாம் சொல்கிறாங்க.
அன்பில் மகேஷ் டேட்டோ
இந்த அன்பில் மகேஷனுடைய பிஏ உமா மகேஸ்வரன் கூட்டு போய் காமிச்சாங்க, ஈஸ்வரன் கூட்டு போய் காமிச்சாங்க மாதிரி சில பேர்லாம் சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்ட அவர்களும் இன்னி வரைக்குமே வாய் திறக்கல. உண்மையிலே இதை நான் பண்ணலன்னு சொல்லியிருந்தா நான் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க பேசியிருக்கலாம். ஏன் இந்த தாமதம்ன்றது நமக்கு தெரியல. இல்லை ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா, திமுகவுடைய பின்பலம் இருக்கிறதுனால தான் இவங்க வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை அந்த பெண்மணி வச்சாங்க. ரெண்டாவது, காவல்துறை எங்கள் கேஸை எடுக்கல அப்படிங்கிற ஒரு டிஸ்க்ளைமர் போட்டுக்கலாம். எல்லா காவல்துறையும் நாங்கள் சொல்லவில்லை, யார் தவறு செய்கிறார்களோ அவர்களை மட்டும் தான் நான் குறிப்பிட்டு சொல்றேங்கிறத நான் கூடுதலாக சொல்லிடுறேன். உங்களுக்கு என்னதான் என் வேலை இருக்கு, இதை கண்காணிக்கக்கூடிய
இல்லை கேட்டால் பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னு வாங்க.
என்ன பொலிட்டிக்கல் பிரஷர் இது எனக்கு புரியல. இது நாளை இப்போ பொள்ளாச்சி வழக்கில் கூட பொலிட்டிக்கல் பிரச்சனை, அப்போ சிபிஐ கையில தான் மாற்ற நம்ம கோரிக்கை வைக்கணும்.
ஏன் மேலிடத்துலேருந்து உத்தரவு வரல, மேலிடத்துலேருந்து உத்தரவு வரல அப்படின்னு.
எதிர்கட்சிகள் மாதிரி தான் நம்மளும் பேச வேண்டியிருக்கும். இந்த வழக்கு வந்து உடனடியாக சிபிஐ கைக்கு மாற்றப்பட்டு இந்த பெண்ணுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணுங்கிறதா நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th, diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய பிஹைண்ட் the செய்தி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிற நான் கோபிநாத், இன்னைக்கு ஒரு முக்கியமான சில அரசியல் நிகழ்வுகளோடு வந்திருக்கோம்.
நான் முசமில்.
அதில் ஃபஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா, இப்போ ரீசண்டாக ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக மாறிக்கிட்டு இருக்கிற arakkonam மாணவி முன் வச்ச ஒரு பாலியல் குற்றச்சாட்டு அப்படிங்கிறது தான் திமுகவை சேர்ந்த நிர்வாகியான deivaseyal அப்படிங்கிற ஒரு மேலே அவங்க வந்து குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாங்க. ஒரு 2 நாட்களுக்கு முன்னாடியே டிஜிபி அலுவலகத்தில் போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா அதற்கு முன்னாடி அவங்க எங்கே இருக்கிறாங்களோ அந்த சார்ந்த பகுதியில் இருக்கிற போலீஸ் ஸ்டேஷன்ஸ்லேயே கம்ப்ளைண்ட் கொடுக்கும்போது எடுத்துக்கல. அந்த அவர்கள் இருக்கிற அந்த ராணிப்பேட்டை பகுதியில் இருக்கிற எந்த இடத்துலையுமே போய் எடுத்துக்கல. எஸ்பி ஆஃபீஸ் போய் கொடுக்கும் போதும் கூட அலக்கழிச்சாங்க, எடுத்துக்கிட்டாங்க, பட் அலக்கழிச்சாங்க. இப்போவும் கூட டிஜிபி ஆஃபீஸில் என்னுடைய அப்பா பேரில் தான் கொடுத்த கம்ப்ளைண்ட் அடிப்படையில் தான் இப்போ ஆக்ஷன்ஸ் போய்கிட்டு இருக்கு. ஆனால் அதுலேயும் இப்போ எந்த ரீப்ளையும் வரலன்னு இப்போது அதுக்கப்புறம் ஒரு வீடியோவும் போட்டிருக்கிறாங்க. அந்த வீடியோவில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. ரொம்ப மனமுடைஞ்சு பேசியிருக்கிறாங்க, நம்பிக்கை இழந்துட்டேன் அப்படின்னு பேசியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்களுடைய ஃபோட்டோஸ்லாம் லீக் பண்ணியிருக்கிறாங்க. அது எப்படி நான் போலீஸ்கிட்ட கொடுத்த ப்ரூஃப் எப்படி ஒரு DMK ஐடி விங்கை சேர்ந்த நிர்வாகியோட அக்கௌண்ட்டில் அது எப்படி பப்ளிஷ் ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்குறாங்க. ஸோ இந்த விஷயங்கள் ஒரு டீப்பாக கோத்ரூ பண்ணிருந்தீங்கல்ல?
இதில் நான் வந்து ஆரம்பத்திலேருந்தே நான் சுருக்கமாக என்ன நடந்துச்சுன்றதை நான் சொல்லிடுறேன்.
எஸ் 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 மக்களோட ஒரு தெளிவுக்கும் அது கரெக்டாக இருக்கும்.
arakkonam, ஆமாம், arakkonam காவனூர் அப்படிங்கிற பகுதியில் இருக்கக்கூடியவர் தான் தெய்வ சாயலா தெய்வ செயலா தெரியல. ஏன்னா ஒரு ஒரு பத்திரிகை ஒரு ஒரு பேர் தெய்வ செயலை நம்ம வச்சுக்கலாம்.
இல்லை, இங்கிலீஷ் சேனல்ஸ்லாம் பார்க்கும்போது தெய்வ செயல்னு போட்டிருக்காங்க.
deivaseyal, சரி ஓகே, தெய்வ செயலே நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ அந்த பேர்
இவர் வந்து திமுக ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளராக இருக்கிறார். இவரை வந்து வழக்கமாக அந்த ஞானசேகரன் கேஸில் சொன்ன மாதிரி அனுதாபின்ட்டோ திமுக ஆதரவாளர்னு சொல்ல முடியாது. இவர் பொறுப்பிலே இருக்கிற ஒரு நபராக தான் இருக்கிறார். இவர் வந்து கல்லூரி மாணவி, அந்த 21 வயதுடைய கல்லூரி மாணவி. அவங்க கல்லூரி படிக்கிறாங்க. இவங்களுக்கு முன்னாடியே இந்த deivaseyal சந்திக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு திருமணம் நடந்து அது வழக்கமும் நடந்துட்டு இருக்கு. விவாகரத்து வழக்கு கோர்ட்டில் நடந்துட்டு இருக்கு. அங்கே தான் இவர் வந்து பழக்கமாகிறார். தன்னோட தோழி மூலமாக பழக்கமான deivaseyal ஒரு கட்டத்தில் வந்து இந்த லவ் டார்ச்சர் பண்ணுற அளவுக்கு அவர் வந்து போயிட்டு ஒரு கட்டத்தில் ஜனவரி 31 வந்து திருமணம் நடக்குது. எங்கன்னா சோளிங்கர் கரிக்கல் அப்படிங்கிற ஒரு கோயிலுடைய இடத்துல திருமணம் நடக்குது. ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா தான் இருக்கிறாங்க ரெண்டு பேரும். போக போக தான் இவர் வந்து இவர் திருமணம் செஞ்சது வந்து வாழ்றதுக்காக இல்லை, வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காகன்றதே அப்போ தான் இவருக்கு தெரிய ஆரம்பிக்குது. இந்த பிரச்சனை வந்து தொடருது. அதாவது சம்மந்தமே இல்லாமல் அரசியல்வாதிகளோட கூட்டு போயிட்டு லிங்க் பண்ணி இவங்க என்னுடைய மனைவின்னு சொல்லி இன்ட்ரோ கொடுக்குறது, அது அந்த பெண்மணியை குறிப்பிட்டு சொல்கிறாங்க. யாராக இருந்தாலும் நான் பின்னாடி சொல்கிறாங்க. பிரச்சனை பெருசாகும் போது அடிக்கிறது கடிக்கிறதுன்னு சொல்லி ஒரு சைக்கோத்தனமான வேலையெல்லாம் செஞ்சிருக்காங்க. ஏப்ரல் 5ஆம் தேதி அந்த பொண்ணு சூசைடு அட்டம் பண்ணியிருக்காங்க. அதை மாத்திரையெல்லாம் போடுறதா சொல்லியிருக்காங்க. சொன்ன உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், ஒரு பதட்டத்தில் போயிட்டு ஹாஸ்பிட்டலே போய் சேர்ப்போம்ல. இவர் என்ன பண்ணிருக்காங்கன்னா கதவு சாத்திட்டு போயிட்டார், நீ எப்படியோ சாவுன்ட்டு போயிட்டாப்புல.
இந்த பெண்ணுடைய சகோதரரும் தாயும் வந்து தான் இந்த பெண்ணை கூட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்துருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததிலும் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, நான் யார் தெரியுமா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமான்னு சொல்லி இந்த கையில் வந்து உதயநிதி டேட்டுவும் இந்த கையில் வந்து அன்பில் மகேஷ் அவரோட டேட்டுவும் போட்டு இவ்வளோ பெரிய ஆள் நான், அவங்களுக்கு பிஏ இவங்களுக்கு பிஏங்கிற மாதிரி தன்னுடைய அரசியல் பலத்தெல்லாம் காமிச்சு அந்த பெண்ணை வந்து கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க.
அன்பில் மகேஷ் டேட்டூ
கூப்பிட்டு வந்த பிறகு பல முறை அவர் வந்து தொல்லை கொடுத்துக்கிட்டே இருக்கார். நீங்கள் இங்கே போகணும் அங்கே போகணும். ஏன்னா இவருடைய மேஜர் ஒர்க்கே என்ன அப்படின்னா, பல திருமணங்களை செஞ்சு பெண்களை கூப்பிட்டுட்டு போய் சப்ளை பண்ணக்கூடிய வேலையை தான் செஞ்சுட்டு இருக்கிறதா அந்த பெண்மணியை குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 3 பிரஸ் மீட் சொல்லிட்டு 3 பிரஸ் மீட்லேயும் அவங்க வந்து இதான் மென்ஷன் பண்ணுறாங்க. ஒரு கட்டத்தில் அவருடைய தொல்லை தாங்க முடியல, அவர் கொடுமை தாங்க முடியலன்னு சொல்லி தாய் வீட்டுக்கு வராங்க. வந்த பிறகும் அவர் வந்து டார்ச்சர் பண்ணுறாரு. உங்கள் அப்பா அம்மாவை வந்து நான்
அம்மா வீட்டிலேருந்தே படிச்சுட்டு இருந்திருக்கிறாங்க. அப்போ
ஆமாம் வாகனத்தை சேர்த்து நான் சாவடிச்சிடுவேன்னு சொல்லி கொலை மிரட்டெல்லாம் கூட விடுக்கிறாங்க. சரி, ஒரு இதெல்லாம் பொறுத்துக்க முடியாமல் தான் நீங்கள் சொன்னது போல் காவல் நிலையத்தை அவங்க நாடுறாங்க. ஃபஸ்ட்டு எங்கே போகிறாங்க அப்படின்னா arakkonam நகர காவல் நிலையத்துக்கு போகிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வழக்கம் போல் எல்லா கேஸிலும் நடக்கும் இல்லையா, வழக்கம் போல் சொல்லி இது எங்கள் லிமிட்டில் வரல, இது வந்து நாங்கள் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அவங்கள அலைக்கழிக்கிறாங்க. சரி, இங்கே தானே நமக்கு பிரச்சனையாக இருக்குது, ராணிப்பேட்டை எஸ்பி ஆஃபீஸுக்கு போவோம்னு சொன்னால் அங்கே போய் புகார் கொடுக்குறாங்க. இது உடனே அவங்க வந்து டிசிபி ஆஃபீஸுக்கு மாற்றி விடுறாங்க. டிசிபி ஆஃபீஸுக்கு போனால் உடனே புகார் எடுக்கல. இப்படி மாற்றி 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 அவங்கள ரவுண்டு கட்டி அலைய விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அவங்க வந்து வெறுத்து போன பிறகு தான் edappadi palaniswami அவருடைய பிறந்த நாள் விழா வந்து கொண்டாடப்பட்டுச்சு. அந்த நிகழ்ச்சியில் ஓப்பனாக போய் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த நீதி வாங்கி கொடுங்கன்னு சொல்லி arakkonam எம்எல்ஏவாக இருக்கக்கூடிய ரவி அவர்கள்ட்ட போயிட்டு புகாரை கொடுக்குறாங்க. புகாரில் நம்ம சொன்ன நான் சுருக்கமாக சொல்லியிருக்கேன், அவர் படுத்தின அந்த கொடுமைகள், அந்த கடிச்ச இடத்த அடித்த இடத்தெல்லாம் காமிச்சு இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்குன்னு சொன்னது அந்தாலே ஷாக் ஆயிருக்காப்புல, என்னடா இப்படிலாம் நடக்குதான்ட்டு. இதுக்கு பிறகு தான் இந்த பிரச்சனை வந்து மிகப்பெரிய அளவில் செய்தி ஊடகங்களை இன்னைக்கு வரைக்குமே திமுக சார்ந்த யாருமே இது பற்றி பேசலை. திமுகவுடைய ஐடி விங்கில் தான் இந்த பெண்மணி வந்து இந்த பெண்ணை வந்து வழக்கம் போல் அவங்களுடைய விஷயங்கள்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்களே தவிர எந்த ஒரு தகவலும் வரல. குறிப்பாக செய்தி ஊடகங்களில் விரல் விட்டு எண்ணக்கூடிய செய்தி நிறுவனங்கள் மட்டும்தான் இந்த செய்தியை போட்டிருக்காங்க. சம்பந்தப்பட்ட கட்சியை சார்ந்த செய்தி ஊடகங்களில் இந்த செய்தி கடந்த நாட்கள் 4 நாட்களில் ஒரு இமேஜ் கார்டாக கூட வரலங்கிறதும் கூடுதல்.
மெயினாக இதை இப்போ எதிர்கட்சி தான் எடுத்து ப்ளே பண்ணுறதுன்னு ப்ளே பண்ணுறாங்க.
ஏன் எதிர்கட்சி தான் எடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த பண்ணது அதிமுக எம்எல்ஏ ரவி கிட்ட போனதுனால இந்த விஷயம் இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. இதை வந்து இது அரசியலாக்கப்படுகிறதுன்னு சொல்லி திமுக தரப்புல சில ட்வீட்லாம் கூட பார்த்தோம். வழக்கம் போல அந்த ஐடி ஆதரவாளர்கள் சிலர் போடக்கூடிய விஷயம்லாம் கூட பார்த்தோம்.
டேட்டூவில் இருந்தவங்க எதுவும் சொல்லலைல்ல இது சம்மந்தமாக?
இல்லை டேட்டூல இருந்தவங்க சொல்லலை, டேட்டூ கூட இருந்தவங்க பின்னாடி இருந்தவங்களும் எதுவும் சொல்லலை. சரிங்க, சம்மந்தப்பட்ட ஏன்னா அந்த பெண்மணி குறிப்பிடும்போது ஒரு சில பேரெல்லாம் சொல்கிறாங்க. இந்த அன்பில் மகேஷனுடைய பி உமா மகேஸ்வரன்ட்ட கூட்டு போய் காமிச்சாங்க, ஈஸ்வரன்ட்ட கூட்டு போய் காமிச்சாங்க மாதிரி சில பேர்லாம் சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்ட அவர்களும் இன்னி வரைக்குமே வாய் திறக்கல. உண்மையிலே இதை நான் பண்ணலன்னு சொல்லியிருந்தா நான் எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, தேவையில்லாத பிரச்சனை பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க பேசியிருக்கலாம். ஏன் இந்த தாமதம்ன்றது நமக்கு தெரியல. இல்லை ரெண்டு விஷயம் என்ன அப்படின்னா,
அவதூறாக இருந்தால் டிஃபர்மேஷன் கூட போடலாம்ல. இப்போ
போடலாம், தாராளமாக போடலாம். திமுகவுடைய பின்புலம் இருக்கிறதுனால தான் இவங்க வந்து தப்பிச்சுக்கிட்டு இருக்காங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை அந்த பெண்மணி வச்சாங்க. ரெண்டாவது, காவல்துறை எங்கள் கேஸை எடுக்கல அப்படிங்கிற விஷயம். ரெண்டு விஷயம். பொள்ளாச்சி வழக்கில் நல்லா தெரியும், பொள்ளாச்சி வழக்கில் காவல்துறை எடுக்கல, சிபிஐ கேரளா மாறிச்சு. மாற்றும் போது முதல்வர் ஸ்டாலினும் கனிமொழிலாம் ரொம்ப புகழ்ந்தாங்க. சிபிஐல மாத்தினாதான் தீர்வு கிடைக்கும்லாம் புகழ்ந்தாங்க. ஆனால் இன்னைக்கு இந்த கேஸ் என்ன பண்ண போறாங்கன்றது நமக்கு தெரியல. ஏன்னா ஏற்கனவே அண்ணா நகர் சிறுமி மேட்டரில் கூட சிபிஐ கிட்ட போகக்கூடாதுன்னு தடுத்து டெல்லிக்கு போய் பெரிய அட்வொகேட்டை வச்சு அதை அப்படியே தூக்கிட்டு வந்து இங்கே வந்து ஒரு எஸ்ஐடி கொடுத்து அந்த சிபிஐ கையில் போச்சுன்னா பிரச்சனை, அது நமக்கு இது அவமானம், நம்மளுடைய கட்சிக்கு நம்மளுடைய ஆட்சிக்கு அவமானங்கிற மாதிரி ஒரு பாயிண்ட்டுக்கு நகர்ந்தாங்க இல்லையா? இந்த விவகாரத்தில் அவங்க என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. பொள்ளாச்சியுடைய தீர்ப்பா அப்படியே தூக்கி கொண்டாடினாங்க, இதை என்ன கொண்டாட போறாங்கன்றது நமக்கு தெரியல. இது ரெண்டு.
ஏன்னா இதில் இன்னொரு விஷயமும் கவனிக்கப்பட வேண்டியிருக்கு. அந்த பொண்ணு தனக்கு மட்டும் பாதிப்புன்னு சொல்லலை, இன்னும் ஒரு 15க்கும் மேற்பட்ட ஒரு 20 பேர்கிட்ட பாதிப்பு இருக்குது.
ஆமாம் ஆமாம், 20 பேர் அந்த பொண்ணு சொல்றாங்க, 20 பேர் சொல்றாங்க. ஆமாம்,
இப்போ அதில் கூட ரீசெண்டாக இன்னொரு பொண்ணு ஏதோ வந்து புகார் கொடுத்துருக்கிறதாகலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது டீட்டெயில்ஸ் இன்னும் வெளில வரல.
இன்னும் அது பற்றிய தகவல் எதுவுமே இன்னும் வெளியே வரல. ஏன்னா இந்த விஷயமே நீ எஃப்ஐஆர் போட்டாங்களா, சிஎஸ்ஆர் காப்பி எனக்கு கொடுக்கல, எஃப்ஐஆர் காப்பி கொடுக்கல. அந்த பொண்ணு இன்னைக்கு பேசின நீ வந்துருக்கும், நீங்கள் சமூக வலைதளம் பார்த்துருக்கலாம். முக்கிய இந்த நியூஸ் தான் எடுத்து போட்டிருக்கேன். அவங்கள்ட்ட வந்து விசாரிக்க வராங்க. அதில் சில சில டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். அந்த விசாரணை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, என்ன குற்றவாளி மாதிரி பார்க்குறாங்க, பிரச்சனை பாதிக்கப்பட்டது நான், இப்போ அநீதி இழைக்கப்பட்டது எனக்கு, ஆனால் என்னைய வந்து ஏதோ நான் தப்பு செஞ்ச மாதிரி என்கிட்ட வந்து விசாரணை சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, 19/5/2025 அன்னைக்கு நேற்று இன்ஸ்பெக்டர் விஜயலட்சுமின்றவங்க வந்து அவங்கள வந்து விசாரிக்கணும்னு சொல்லி 11:30 மணிக்கு 11:30க்கு கால் பண்ணியிருக்கிறாங்க. கால் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்டேட்மெண்ட் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அவங்களும் சரி ஓகே வாங்க எடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலை 4 to 7:30 கிட்டத்தட்ட ஒரு 3.5 மணி நேரம் வந்து ஸ்டேட்மெண்ட் எடுத்திருக்கிறாங்க. ஸ்டேட்மெண்ட் எடுத்துட்ட பிறகு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதை வெளியே சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அப்போ இது வந்து புரியல, ஏன்டா வெளியே சொல்லக்கூடாதுன்னு இப்படி சொல்றாங்கன்றது அந்த பொண்ணு அவங்களே குறிப்பு அவங்களே சொல்றாங்க. இந்த 6 நிமிஷம் வீடியோவில் அந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கிற அந்த ப்ராசஸ் நடந்துகிட்டே இருக்கும்போது டிஎஸ்பி ஜாஃபர் சாதிக் வராரு. அவர் ஜாஃபர் சாதிக் வந்துட்டு 5:30 மணிக்கு கரெக்டாக வராரு. வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கான்னு வச்சுங்களேன், என்ன போலீஸ் போய் என்ன கேட்கும்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? என்ன கேட்கும்,
இல்லை, பொதுவாக ஃபஸ்ட்டு போனோன்னா அவங்களோட மனநிலை ஃபஸ்ட்டு அவங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ ஏதாவது பிரச்சனை இருக்காமா இந்த மாதிரி ஏதாவது கேட்பாங்க. மோரோவர் அவங்கக்கிட்ட நடந்ததை என்னன்னு சொல்லி விசாரிப்பாங்க.
என்ன சொல்லி கேட்பாங்க?
இப்போ சொல்லுங்கம்மா என்னென்னு நோட் பண்ணிக்கிறோன்னு கேட்பாங்க.
இப்போ நீங்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கீங்க, நீங்கள் என்ன சொல்லுவீங்க? இந்த மாதிரி என்ன 10 பேர் அடிச்சிட்டாங்க, ஒரு பேச்சு 10 பேர் அடிச்சிட்டாங்கன்னு சொன்னால், சரிம்மா நான் விசாரிக்கிறோம், அந்த யாருன்றது ஏதாவது அடையாளம் தெரியுமா நம்ம கேட்போம் இல்லையா?
ஹோப் கொடுப்பாங்க ஃபஸ்ட்டு.
ஹோப் கொடுப்பாங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க, 20 பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தா சொல்றீங்களா, அந்த 20 பெண்கள் லிஸ்ட் கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த லிஸ்ட் நான் கொடுக்குறது, நீ எதுக்கு போலீஸா இருக்கிறன்ற கேள்வி நமக்கு வருது இல்லை. இப்போ அந்த பொண்ணுகிட்ட போய், பாதிக்கப்பட்ட பொண்ணுகிட்ட போயிட்டு அந்த 20 பெண் யாருங்கிறத, இப்போ இந்த 20 பொண்ணு யாருங்கிறத கண்டுபிடிக்கிறது அந்த பொண்ணுக்கு வேலை, தனக்கான நீதியை வாங்குறது வேலையா, இல்லை அந்த 20 பேரை கண்டுபிடிக்கிறது வேலையா? அப்போ உங்களுக்கு என்ன வேலை இருக்கீங்க? அப்போ உங்க மேல ஏற்கனவே காவல்துறை மேல தமிழக மக்களுக்கு நம்பிக்கை இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமாக பல பிரச்சனைகள் மூலமாக தெரிய வந்திருக்கின்றதை நம்ம குறிப்பிட்டு சொல்லலாம். இப்போ இதுல அது மட்டும் இல்லாம,
அதான் ஏதேதோ ஒரு வகையில் இத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரியுது, அதன் அடிப்படையில் சொல்கிறாங்க.
ஆமா ஆமா,
மற்றபடி அவங்க என்ன அந்த பெண்கள்கிட்ட பேசவா செஞ்சுருப்பாங்க? அது அப்புறம் எப்படி சொல்ல முடியும் பெண்களோட டீட்டெயில்ஸை?
இல்ல அப்படி பேசினா கூட சொல்லணும்னு அவசியம் கிடையாது, கண்டுபிடிக்க வேண்டியது உங்க வேலை, யாருன்றது உங்க வேலை.
ஆமாம், அதை அவங்க கண்டுபிடிக்கணும். கரெக்டு.
ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, ஏற்கனவே நம்ம சாட்டை துரைமுருகனுடைய விவகாரம், அதுக்கு முன்னாடி சவுக்கு சங்கருடைய விவகாரத்தை வரும்போதெல்லாம் அவங்களுடைய தனிப்பட்ட தரவுகள் ஐடி விங்கிட்ட எப்படா போகுதுன்ற ஒரு கேள்வி நம்ம வச்சோம். அப்போ வந்து பலரும் அதை நகைப்புக்குரிய கேள்வியாக பார்த்தாங்க. இதெல்லாம் ஏமா அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, உள்ள போயிருக்கு, இதெல்லாம் ஒரு விஷயமான்ற மாதிரி கடந்து போனாங்க இல்லையா? இன்னைக்கு அதே தான் எங்கள்கிட்ட நடந்திருக்கு. அந்த பெண்மணியை குறிப்பிடுறாங்க, நான் காவல்துறை கிட்ட சம்பந்தப்பட்ட இந்த விஷயங்களை பற்றின ஆவணங்கள் கொடுத்தா அது DMK ஐடி கைக்கு போயிருக்குதுங்கிற மாதிரி ஒரு விஷயத்துக்கு இது மிகப்பெரிய ஒரு த்ரெட்டாக மாறப்போகுதுங்கிறதா நான் இல்லை பர்சனலாக நான் இல்லை நினைக்கிற ஒரு விஷயம். ஏன்னா ஆமாம், மனோஜா சம்திங் ஏதோ ஒரு பேர் ஒன்று சொல்லி அந்த பேர் அந்த IT wing DMK ID விங்கில் இருக்கிறாரு, அவர்கிட்ட இது எப்படி போச்சுன்னே தெரியல, என் ஃபோட்டோலாம் ஓப்பனாக அவர் போடுறாரு.
பர்டிகுலர் பேர் சொல்லியிருந்தாங்க அந்த
ஏன்னா செய்தி நிறுவனங்களே, ஏன்னா செய்தி நிறுவனத்தோட ஊடக அறம்னு ஒன்று இருக்குது. சோர்ஸை அவங்க வந்து பெண்களை, குறிப்பாக பெண்கள் குழந்தைகளை காட்டக்கூடாதுங்கிறது நீங்கள் யூடியூப் கம்யூனிட்டி கைட்லைன்ஸும் அதுதான், அதே பத்திரிகை துறையினுடைய ஊடக அறமும் அதுதான். ஆனால் இவங்க கையில் போன பிறகு அந்த பொண்ணுடைய ஃபோட்டோவை எடுத்து வெளியே போடுறாங்க, இது இவங்க தாங்கிறத அடையாளப்படுத்தி காட்டுறாங்க. இதன் மூலமாக அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது தான் நமக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா கடந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் கூட அந்த எஃப்ஐஆர் காப்பி வெளியே வந்துச்சு. அதுக்கு ஒரு 1008 காரணம் சொன்னாங்க, தொழில்நுட்ப கோளாறுன்னு சொல்லி அதை கடந்து போயிட்டாங்க. பொள்ளாச்சி கேட்கும்போது அவங்க இப்போ வந்து கேள்வி கேட்டாங்க, பார்த்தீங்களா அதிமுக ஆட்சியில் இது காவல்துறை யாரோட கண்ட்ரோலில் இருக்குது, முதல்வரோட கண்ட்ரோலில் தான் இருக்குது, அப்போ முதல்வர் தான் தப்பு செஞ்சாருன்ற மாதிரி கேட்டாங்க. பொள்ளாச்சி மேட்டரில் நம்ம திருப்பி இந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டரில் திருப்பி நம்ம கேட்கும்போது எஃப்ஐஆர் காப்பி எப்படி வெளியே வந்துச்சு, இது முதல்வர் தான் பொறுப்பேற்கணும்னா அது போலீஸ் மேலே கூட தப்பு கிடையாது, அது தொழில்நுட்ப கோளாறுன்ற மாதிரி சமாளிச்சாங்க. இப்போ இந்த வழக்கில் என்ன செய்ய போறாங்க, இப்போ இந்த புகைப்படத்தை வெளியே விடுறதுனாலயோ இந்த தரவுகளை வெளியே விடுறதுனால என்ன சொல்ல வர போறாங்க? கடந்த நம்ம தொடர்ச்சியாக நம்ம பேசிட்டு தான் இருக்கோம், இந்த மாதிரி பாதிக்கப்பட்ட யாரும் வெளியே வரக்கூடாது, வெளியே வந்து இந்த மாதிரி மாட்டி விடக்கூடாது, குறிப்பாக எங்களை மாட்டி விடக்கூடாது அப்படிங்கிற.
இல்லை, அதுதான் இப்படி நடக்கிறது மூலமாக அந்த பெண்களோட மனநிலை இல்லது சுச்சுவேஷன் இப்படி தான் மாறும்னு நம்ம சொல்கிறத விட அந்த பெண்ணே கூட சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
இப்போ இன்றைக்கி எனக்கு வந்து சுத்தமாக நம்பிக்கை போயிடுச்சு காவல்துறை மேலே, நான் கொடுத்தது எப்படி அங்கே போச்சு, அவங்க சோஷியல் மீடியாவில் எப்படி வெளியிட்டாங்க, ஒரு திமுக ஐடி விங்கை சேர்ந்தவருக்கு எப்படி போச்சு, எனக்கு சுத்தமாக நம்பிக்கை போயிடுச்சு அப்படின்ற ஒரு விஷயத்த ரொம்ப, அதாவது நம்ம இந்த இடத்துல பேசுகிறதா பேசுகிறாங்க.
இல்லை கடைசியாக ஒரு வார்த்தையை ஒன்று பயன்படுத்தினாங்க, அதையும் சேர்த்து சொல்லுங்க. கடைசியாக ஒன்று சொன்னாங்க அவங்க.
எஸ், இது இப்போ இப்படி இருக்கிற சுச்சுவேஷன் வந்து தைரியமாக பேசின எனக்கு இப்போ தைரியம் போச்சு, எனக்கு இருக்க போக போக பார்த்தா தற்கொலை பண்ணிக்கணுன்றதான் தோணுது, தற்கொலை பண்ணிக்கணும்னு பயமாக இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அதான் ஒரு பாதிக்கப்பட்ட பெண்ணினுடைய மனநிலை என்னன்றது நம்ம இங்கே உட்கார்ந்து பேசுறதை விட அவங்களே வெளிப்படுத்தும் போது புரிஞ்சுக்க முடியுது இல்லையா? இப்போ அவங்க வந்து தைரியமாக வந்து பேசின ஒருத்தவங்க தைரியம் உடஞ்சி போச்சுன்னு சொல்கிறாங்கன்னா அதுதான் அவங்க வெளியிட்டவங்களோட நோக்கமாக இருக்குது.
இதில் எனக்கு 3 பேர் மேலே எனக்கு கோவம் இருக்கு ப்ரோ. ஒன்று நம்ம மேலே எனக்கு கோவம் இருக்குது, ஊடகத்துறை சார்ந்தவங்க மேலே கோவம் இருக்குது. எந்த செய்திக்கு முதன்மையான முக்கியத்துவம் கொடுக்கணும்னு ஒன்று இருக்குது. விஷால் அவர்களுக்கு கல்யாணங்கிறது இப்போ சமூக பிரச்சனையாது. இப்போ அதை பூதாகரமாக பேசக்கூடிய எந்த செய்தி நிறுவனங்களும் இந்த விஷயத்தை ஏன் வெளியே கொண்டு வர மாட்டோம், யாருக்கு பயந்து பண்ணிட்டு இருக்கோங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
திசை திருப்பல் தானே இது.
அதான் யாருக்கு பயந்து பண்ணிட்டு இருக்காங்கன்ற கேள்வி ஒன்று இருக்குது. ரெண்டாவது, காவல்துறை எல்லா வழக்குலையுமே சரி, உண்மையிலேயே இந்த பொள்ளாச்சி விவகாரத்தில் உண்மையிலேயே காவல்துறை சரியான முறையில் செயல்பட்டு இருந்தாங்கன்னா இன்னைக்கு காவல்துறை எல்லாரும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஆனால் இன்னைக்கு வரையுமே காவல்துறை கிட்ட இருந்தது அப்படி சிபிசிஐடிக்கு போச்சு, சிபிசிஐடி தூக்கி சிபிஐக்கு போச்சுன்னா அப்போ நீங்கள் எவ்வளோ தப்பாக நடந்திருக்கீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ அதே பிரச்சனை தான் இங்கேயும் வந்து நிற்கிது. அந்த பொண்ணு இவ்வளோ அலக்கழிக்கிறீங்க, இவ்வளோ பிரச்சனை உட்படுத்துறீங்க, குற்றவாளி யாருன்னு அந்த பொண்ணுகிட்ட போய் கேட்குறீங்கன்னா அப்போ நீங்கள் என்ன தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு கேள்வி போய் உங்கள் வேலை தான் என்ன, இப்போ எதுக்கு நீங்கள் சம்பளம் வாங்குறீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. நம்ம டிஸ்க்ளைமர் போட்டுக்கலாம், எல்லா காவல்துறையும் நாங்கள் சொல்லவில்லை, யார் தவறு செய்கிறார்களோ அவர்களை மட்டும் தான் நான் குறிப்பிட்டு சொல்கிறோங்கிறத நான் கூடுதலாக சொல்லிடுறேன். இப்போ உங்களுக்கு என்னதான் என் வேலை இருக்குது, இதை கண்காணிக்கக்கூடிய
இல்லை கேட்டால் பொலிட்டிக்கல் ப்ரெஷர்னு வாங்க,
என்ன பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இது எனக்கு புரியல. இது நாளை இப்போ பொள்ளாச்சி வழக்கில் கூட பொலிட்டிக்கல் பிரச்சனை, அப்போ சிபிஐ கையில தான் மாற்ற நம்ம கோரிக்கை வைக்கணும்.
என் மேலிடத்துலேருந்து உத்தரவு வரல, மேலிடத்துலேருந்து உத்தரவு வரல அப்படின்னு.
எதிர்கட்சிகள் மாதிரி தான் நம்மளும் பேச வேண்டியிருக்கும். இந்த வழக்கு வந்து உடனடியாக சிபிஐ கைக்கு மாற்றப்பட்டு இந்த பெண்ணுக்கு உடனடியாக தீர்வு கிடைக்கணுங்கிறதா நாங்கள் வேண்டுகோளாக வைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்ல வேண்டியிருக்கும். வேற என்ன நம்ம இதில் சொல்லணும்? ரெண்டாவது மூணாவது என்ன விஷயம்னா, அரசியல் தலைவர்கள் குறிப்பாக இந்த மாதிரியான இஷ்யூஸில் தமிழகத்தில் வந்து தான் பெண்கள் பாதுகாப்பாக இருக்கிறாங்கன்னு இப்போதான் சொன்னாங்க. சட்டமன்றத்தில் முதல்வர் சொன்னார், எல்லா அமைச்சர்களுமே சொன்னாங்க, எல்லாருமே சொன்னாங்க.
கனிமொழி உட்பட சொன்னாங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ இந்த பொண்ணுக்கு என்ன நீதி கிடைக்க போகுதுங்கிறதான் என்னோட. இப்போ இதெல்லாம் இதை பேசியிருக்கணுமே நேரம், கனிமொழி அவர்கள் இந்த விஷயத்தை பேசியிருக்கணுமே, தமிழிசை தங்கப்பாண்டி இந்த விஷயத்தை பேசியிருக்கணுமே, இன்னி வரைக்கும் பேசவே இல்லை. ஏன் பேசல? முதல்வர் பேசியிருக்கணுமே, ஏன் பேசல? இப்போ இந்த 3 பேர் மேலுமே கோபம் இருக்கு. இந்த கோபம் எப்படி திரும்ப போகுது, இந்த வழக்கு எப்படி திசை மாற்றப்படுமா இல்லை சரியான திசைக்கு போகுமாங்கிறதே மிகப்பெரிய கேள்வியா இருக்கு. இப்போ வரைக்குமே செய்தி ஊடகங்கள்ல செய்தி வரல, இவங்க யாரும் பேசவே இல்லை, இந்த பொண்ணு மட்டும்தான் அழுதுகிட்டு இருக்காங்க.
இல்லை, அதான் அது வந்து எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, இப்போ தமிழ்நாட்டில் இருக்க கடைக்கோடி மக்களுக்கு இந்த செய்தி இப்படி ஒரு பெண் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்கன்ற செய்தி போய் சேர்ந்திருக்கான்றதே சந்தேகம் தானே.
ஆமாம், யார் சேர்க்க வேண்டியது நம்ம தானே சேர்க்கணும். நம்ம ஒரு 10 பேர் பேசுறதுனால மட்டும் போய் சேர்ந்துட முடியுமா? எல்லாருமே சேர்ந்து தட்டினா கை தட்டினா தானே சத்தம் வரும். ஸோ அந்த விஷயத்துல நம்ம மிகப்பெரிய ஒரு டிராபேக் இருக்குன்னு நான் சொல்லலாம். இருந்தாலும் இந்த வழக்கு எனக்கு தெரிஞ்சு இது புகஞ்சிக்கிட்டே இருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். நாளைக்கு வந்து 21 வந்து அதிமுக இது சம்பந்தப்பட்ட ஒரு போராட்டமும் முன்னெடுக்க போறதாகவும் ஒரு செய்தி edappadi palaniswami வந்து சொல்லியிருக்கிறாரு. உண்மையிலேயே அந்த போராட்டத்தின் மூலமாக இந்த செய்தி மக்களுக்கு போய் சேருது, மக்கள் இந்த விஷயத்தை வந்து கவனிக்கிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயமாவும் நான் அதை பார்க்குறேன். உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க.
இல்லை, அதான் இதில் வந்து இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்போ இந்த அந்த பெண்ணினுடைய தற்போதைய மனநிலையை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து குடும்பத்தின் சார்பில் சப்போர்ட் இருக்குது அப்படிங்கிறத தாண்டி இப்போ இதுக்கு பேக் போனாக இருக்கிற அதிமுக தரப்புலேருந்து இன்னும் கூடுதல் ஆறுதல் வார்த்தைகள் தேவைப்படுது அப்படின்றது தான். ஏன்னா அவங்க அந்த மனநிலை தற்போது தற்கொலை பண்ணிக்கணும்னு பயமாக இருக்குன்ற முடிவுக்கு அந்த மன எண்ணம் வருது இல்லையா, அந்த எண்ணத்தை போக்க வேண்டியது அப்படிங்கிறது வந்து not only AIADMK குடும்பத்தினர், சமூகத்தினரும் ஊடகங்களும் கண்டிப்பாக இந்த நம்பிக்கை கொடுக்க வேண்டியிருக்கு கண்டிப்பாக.
கிட்ட நம்ம எல்லாரோடைய பொறுப்பு தான் அது. ஆமாம்,
ஏன்னா ஒரு பெண் பாதிக்கப்படுகிறாள் அப்படின்ற பொழுது கண்டிப்பாக எல்லாரும் சேர்ந்து பேக் சப்போர்ட்டாக இருந்து பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும் அப்படிங்கிறது திரும்பவும் பேசப்பட வேண்டியிருக்கு இந்த சுச்சுவேஷனில்.
அநீதி இழைக்கப்பட்டவனே குற்றவாளி ஆக்குறதுங்கிறது அதை விட பெரிய கொடுமை எதுவும் இருக்காதுன்னு நானும் இதை நம்புறேன். அந்த
இதில் இன்னொன்று என்னன்னா, தப்பு பண்ணுறவங்களுக்கு குற்ற உணர்ச்சி இருக்க மாட்டேங்குது.
ஆமாம், இன்னைக்கு வரைக்குமே சம்மந்தப்பட்டவங்களை கைது செய்யப்பட்டாரா படலையா, அவங்க அந்த பெண் கேட்கறது கரெக்டு தான்.
அவங்க சாதாரணமாக
சிஎஸ்ஆர் காப்பி எனக்கு இன்னும் வரல, ஒரு எஃப்ஐஆர் காப்பி வரலன்னா அப்போ அவங்க மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டதா கைது செய்யப்பட்டதாங்கிறது.
ஆமா நான் தப்பு பண்ணேன், என்னை ரிமாண்ட் பண்ணுங்கன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு அவரு அப்படின்றாங்க அந்த பெண். அப்படின்னு deivaseyal சொல்றாராம் உட்காந்துக்கிட்டே ஒரு மாதிரி தெனாவெட்டா சிரிச்சுக்கிட்டே, ஆமா நான் தப்பு பண்ணேன் ரிமாண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாரு. அப்படிப்பட்ட ஒரு பயமின்மை அப்படிங்கிறது வந்து எங்கிருந்து கிடைக்குது, எங்கிருந்து உருவாச்சு, அந்த அந்த குருட்டு தைரியம் எப்படி கிடைக்குது? இப்போ இதுக்கெல்லாம் பின்னாடி ஒரு ஒரு பொலிட்டிக்கல் சப்போர்ட் இருக்கிறதுனால தானே இவங்க இப்பெல்லாம் இது பண்றாங்க. பொலிட்டிக்கல் சப்போர்ட் கொடுக்குற கட்சி அப்போ அதில் எந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கணும். Not only ஒரு கட்சின்னு இல்லை, யாராக இருந்தாலும் சரி, நீ தப்புனா உனக்கு நாங்கள் துணை நிற்க மாட்டோண்டான்ற விஷயத்தை ஒவ்வொரு கட்சிகளும் கொடுக்க வேண்டி இருக்கு இல்லையா அந்த இடத்துல. அப்போ இந்த ஏன்னா அந்த ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறோம், நம்மளுக்கு ஒரு கெத்து இருக்கு அப்படின்ற அந்த ஃபீலை உடைக்கணும். எந்த தப்பு பண்ணாலும் நம்ம தப்பிச்சுக்கலான்ற அந்த ஒரு எண்ணத்தை உடைக்கணும் அப்படின்னா இந்த எல்லா அரசியல் கட்சிகளும் இதில் வந்து ஒரு முறையான ஒரு உறுதி, ஒரு வாக்குறுதியை கொடுக்கணும் கண்டிப்பாக அப்படிங்கிறது இதில் தேவைப்படுது.
இதில் இறுதி பகுதியாக நான் இதில் கூடுதலாக ஒரே ஒரு தகவலோட நான் நிறைவு செய்கிறேன். இதில் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டிங்கிறத தாண்டி இதில் செல்ஃப் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்கணும்னு தான் நான் இதில் குறிப்பிட்றேன். ஏன்னா ராணிப்பேட்டையினுடைய மாவட்ட காவல்துறையுடைய பத்திரிகை செய்தி 16/5/2025 வெளிவந்த செய்தியில் அவங்க என்ன குறிப்பிட்றாங்க அப்படின்னா, இந்நிலையில் புகார்தாரரும், நான் சுருக்கமாக சொல்லிடுறேன், இவ்வழக்கின் எதிரி deivaseyal என்பவரும் அவர்களது முந்தைய திருமணங்களில் முறையான விவாகரத்து பெறாமல் சுமார் 3 மாதங்களுக்கு முன்பு திருமணம் செய்து கொண்டு ஒன்றாக வாழ்ந்து வந்துள்ளனர். கடந்த 31/1/2025 அன்று கரிக்கல் கோவில் இருவரும் திருமணம் செய்து கொண்டதாக விசாரணையின் போது புகார்தாரர் தரப்பில் திருமண புகைப்படங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. அது மேட்டர் என்னன்னு அப்படின்னா, ரெண்டு பேரோட அந்த டிவோர்ஸ் கேஸும் போய்கிட்டு இருக்கு. டிவோர்ஸ் கேஸ் போயிட்டு இருக்கும்போது உங்களுக்கு டிவோர்ஸ் வந்து சரியான முறையில் தீர்ப்பு வந்த பிறகு உங்களுக்கு டிவோர்ஸ் ஆயிடுச்சுன்னு நீதிமன்றம் முடிவு செய்த பிறகு தானே நீங்கள் இன்னொரு திருமணம் செய்யணும். ஏன் அவசரப்பட்டு செஞ்சீங்கன்ற ஒரு கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்வியும் நீங்கள் கேள்விக்கு உட்படுத்தணும். அந்த பெண் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்றது உண்மைதான். ஆனால் படிச்சிருக்கீங்க, டிவோர்ஸ் வாங்கணுன்ற சட்ட நுணுக்கங்கள் ஓரளவு தெரிஞ்சிருக்கு, கோர்ட்டுக்கு வந்தால் நமக்கு நீதி கிடைக்கும் தெரிஞ்சிருக்குன்னா இந்த விஷயமும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும்ல. ஒருத்தவங்க உங்களை புஷ் பண்ணுறாங்க, உங்களை வந்து விரும்புகிற, உண்மையிலே அவர் விரும்புகிறவராக இருந்தால் டிவோர்ஸ் வாங்கிட்டு வா, நம்ம வந்து அப்புறம் பிறகு பண்ணிக்கலாம் தான் சொல்லியிருப்பாங்க. அவ்வளோ புஷ் பண்ணி அவ்வளோ வேகமாக ஒருத்தன் உன்னை வந்து திருமணம் செஞ்சுக்கணும்னு ஒருத்தன் ஆசைப்படுறான் அப்படின்னா அப்போ அதுக்கு என்ன காரணம் நீங்கள் யோசிச்சிருக்கணும்ல. இந்த பெண் ஏன் இந்த விஷயத்தில் வந்து தவற விட்டாங்கன்றதும் நான் கூடுதலாக.
ஆரம்பத்தில் கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருந்திருக்கணும் அப்படிங்கிறது.
ஆமாம், கண்டிப்பாக இருந்திருக்கும். கேஸ் போய்கிட்டு இருக்கு ப்ரோ. அது கேஸ் போயிட்டு இருக்கும்போது எப்படி நீங்கள் போயிட்டு இன்னொரு திருமணத்தை செய்ய முடியும்? அது பிரச்சனையாக மாறுன்றது உங்களுக்கு தெரியலையாங்கிற கேள்வி இருக்குல்ல. இந்த கேள்விக்கும் கூடுதலாக அவங்க குற்றத்தை உணரணும், தான் செஞ்ச தப்பா அந்த பெண்மணியும் உணரணுங்கிறதையும் நாங்கள் கூடுதலாக சொல்லிக்கிறோம்.
கண்டிப்பாக. ஏன்னா ஒரு விஷயம் நடக்கும்போது எங்கெங்கே தவறுகள் இருக்குது, பாசிட்டிவான விஷயங்கள் இருக்குது, எல்லாத்தையும் பேச வேண்டியிருக்கு இல்லையா? ஸோ அந்த வகையில் நீங்கள் சொல்கிறதும் கரெக்டு தான். ஸோ இதில் இந்த ராணிப்பேட்டை இந்த பெண் தொடர்பான கேஸில் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதுலேயும் சொல்லப்போனால் அந்த அதிமுக போராட்டங்கள் எல்லாம் முன்னெடுக்கிறாங்க. குறிப்பாக ஆளும் வர்க்கம் தரப்பிலிருந்து இது எந்த மாதிரியான நடவடிக்கைகள் போயிட்டு இருக்கு, இதில் மேற்கொண்டு எப்படி நடவடிக்கைகள் எடுப்போன்ற பதில் வருதா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். மீண்டும் அடுத்த முக்கியமான சில அரசியல் நிகழ்வுகளோடு உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி.
நன்றி.